நான் வந்து வாழ்க்கையில் நடக்கிறது, நடந்தது, நடந்து போனது ஏது இருந்தாலும் அவங்க கைரேகை அவங்க முகரேகை பார்த்துட்டு தேவி கொடுத்த அருள் வாக்கு நான் இந்த வருஷம் நான் வந்து இந்த இடத்துல வந்து நிறையா பேருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. எல்லாருக்கும் நான் சொன்னபடி தான் இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தேங்காய்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த தேங்காயில் வந்து ஒரு சக்தி இருக்குது. என்னென்னா நிறைய பேர் என்னன்னா இப்போது சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், அந்த வீட்டில் வாழணும்னு நிறைய பேருக்கு ஆசையோட கட்டிட்டு உடம்பு முடியாதே இறந்துட்டு வாங்க.
ஆமாம், அதுவும் நடந்திருக்கு.
அப்போ அந்த அவங்க ஆத்மா என்ன ஆகிடும் தெரியுமா? அந்த வீடு விட்டு வெளியே போகாது.
அங்கே தான் இருக்கும்.
ஆமாம், உடம்பு போயிடும். ஆனால் அந்த ஆத்மா வந்து அது சொல்லும், அவங்க உடம்புல இருந்து அது வந்து வைப்ரேஷன் கொடுக்கும். எனக்கு காவு வேணும், எனக்கு வந்து கோழி வேணும், எனக்கு வந்து காக்கா வேணும், பூனை வேணும்னு சொல்லும். அது சொல்ற அது என்ன சொல்லுமோ அது நம்ம செஞ்சா கண்டிப்பா குட்டி சைத்தான் అనేది அது நான் எனக்கு தெரிஞ்சுட்டு நான் வாழ்க்கையில் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், என் கண்ணால பார்த்து. அது வந்து நிறைய பேர் வந்து இந்த இடத்துக்கு வருவாங்க, சுவாமி இங்க உடம்புல குட்டி சைத்தான் இருக்கு, அது வந்து எல்லாமே கேட்குது, அது கேட்கும் போது எல்லாமே நான் கொடுத்தாலும் கூட அது வெளியே உடம்பு விட்டு போக மாட்டுது, அது என்ன சுவாமின்னு சொன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதோட வைப்ரேஷன் இருக்கும். ஒரு ஒரு இடத்துல வந்து நல்லது இருக்கும், ஒரு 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 இடத்துல வந்து கெட்டது இருக்கும். ஆனால் கெட்டது வந்துட்டா உயிரில் போயிடும், நல்லது வந்துட்டா பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகும். ஆனால் நீ சொன்ன மாதிரி.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கே ஐயப்ப ராஜு அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. ஸோ ஆன்மீகத்தை பற்றியும் சரி, மாந்திரிகத்தை பற்றியும் சரி, நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கு ஐயா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன். ஸோ ஐயா, இப்போ வந்து ஆன்மீகத்தை பற்றியும் சரி நிறைய விஷயம் சொன்னீங்க.
ம்.
இப்போ மாந்திரிகம்னா வந்து இந்த அமானுஷ்யமான விஷயங்களை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க.
ஆமாம்
நிறைய பேர் அதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றப்போ நம்புகிறவங்களும் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ நம்புகிறவங்களுக்கு வந்து அதை பற்றி சொல்கிறதுக்கான இது இல்லை, ஏன்னா அதால் அனுபவப்பட்டிருப்பாங்க.
ஆமாம். ம்
நம்பாதவங்களுக்கு இந்த அமானுஷ்யம் வந்து நம்ம இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன என்னையா சொல்லுவீங்க?
ம் இந்த உலகத்தில் வந்து நம்பிக்கை అనేది இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே,
நம்பிக்கை இல்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
சரி,
ஆனாலும் வந்து இந்த உலகத்தில் தெய்வ சக்தி இருக்கிறது எவ்வளோ உண்மையோ, தீய சக்தி இருக்கிறது கூட அவ்வளோ உண்மை.
கண்டிப்பாக
நல்லது செய்கிறத ஆள் இருக்கிறாங்க, கெட்டது செய்கிறத ஆள் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ஆனால் இந்த இடத்துக்கு வந்து நிறையா பேர் வந்து கெட்டது பிரச்சனைங்களோட இந்த இடத்துக்கு வருவாங்க.
புரியுது.
அவங்களுக்கு வந்து நான் அவங்க பேர்லெல்லாம் பரிகாரங்கள், பூஜா எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எல்லாருக்கும் நல் நல்லது நடக்குது.
நடந்து சரிங்க. இப்போது இப்போது மாந்திரிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆன்மாக்களையும் சரி சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிவர்த்தி பண்ணுறதுக்காக சில விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்றப்போ இப்போ யக்ஷினின்ற இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்காங்க.
ஆமாம் ஐயா. ம்
இந்த யக்ஷினிகளை வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக உபயோகப்படுத்துவாங்க ஐயா? எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம்?
இந்த ஆமாம், நீங்கள் சொன்னதே கரெக்டு தான். இந்த யக்ஷினி అనేది அது சாதாரணமான ஒரு சக்தி இல்லை.
ம்
அது வந்து தெய்வ சக்திக்கு சக்தி எவ்வளோ இருக்குமோ அதே மாதிரி இந்த யக்ஷினிக்கு கூட அவ்வளோ சக்தி உண்டு.
புரியுது.
இது ஒரு ஆளு மேலே வந்து பொறாமை, பொறாமையை வச்சுட்டு வாழ்க்கையில் வந்து சுகமாக சந்தோஷமாக குழந்தையோட பொண்டாட்டியோட கார் வாங்கி பங்களா வாங்கி சந்தோஷமாக முன்னுக்கு வரும்போது வந்து அவங்க கொலாப்ஸ் பண்ணுறதுக்கு இந்த யக்ஷினியை எடுத்துட்டு மாந்திரிக முறையில் வந்து சுடுகாட்டில் உட்கார்ந்துட்டு இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி டைமில் வந்து இது மந்திரம் வர வச்சுட்டு யாருக்கு என்ன பண்ணணுமோ அவங்க மேலே வந்து மந்திரம் உபதேசம் பண்ணிட்டு இந்த யக்ஷினி வந்து அவங்க உடம்பு மேலுக்கு அனுப்புவாங்க.
இதை பா அதை பண்ணுவாங்க. புரியுது.
அப்போது அவங்களுக்கு பங்களா போயிடும், காரு போயிடும், குடும்பத்தில் பிரச்சனை உண்டாயிடும், அவர் வந்து தனியாகிடும், உயிரோடு போயிடும்.
புரியுது.
ஒரு டைமில் அவங்க டைம் நல்லா இருந்தால் உயிர் மட்டும் இருக்கும், ஆனால் எதுவுமே இருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் ஒரு டைமில் நல்லா இல்லைன்னா, டைம் நல்லா இல்லைன்னா உயிர் கூட போயிடும். யக்ஷினி అనేది ரொம்ப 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 வந்து மோசமானது.
இப்போ எச்சினி
அதனால் எல்லாமே நல்லது நடக்காது, கெட்டது தான் நடக்கும்.
இப்போ எச்சினிகளை வந்து பார்த்திங்கன்னா கெட்டதுக்கு மட்டும் இல்லாமல் நல்லதுக்கும் உபயோகப்படுத்துகிறாங்களா?
யக்ஷினி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நல்லது கூட இந்த உலகத்தில் வந்து நல்லது செய்கிறத ஆளோட கெட்டது செய்கிறத ஆள் தான் நிறையா பேர் இருக்கிறாங்க.
ஸோ அதை வச்சு கெட்ட
ஆனால் இந்த உலகத்தில் வந்து இப்போ இருக்கிற ப்ரெசென்ட், இப்படி இருக்கிற ப ப்ரெசென்ட் வந்து கெட்டது செய்கிறது மட்டும்தான் இது உபயோகப்படுத்துறது தவிர நல்லது மட்டும் உபயோகப்படுத்த மாட்டுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து கடந்த கடந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இதை வச்சு எனக்கு ஜோசியம் பார்த்தீங்க, என்னோட எதிர்காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்றப்போ இது என்னது ஆக்சுவலாக, இது எதுக்கு, எங்கேருந்து நீங்கள் இது பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம். இது வந்து நம்ம ச நிறையா சினிமாவில் வரும். இது வந்து என்னென்னையா நம்ம தாத்தா இது வந்து ஓம் கட்டு, குரு கட்டு, மந்திர கட்டு, தந்திர கட்டு. இது வந்து என்னன்னா ஒரு ஒரு வாழ்க்கையிலோ ஒரு ஒரு ஆள் வாழ்க்கையிலோ என்ன நடக்குது, என்ன நடந்தது, என்ன நடக்க போகிறதுன்னு விஷயமும் இது நம்ம சிக்னல் கொடுக்கும்.
சரிங்க,
இது வந்து சாதாரணமானது இல்லை, இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது வந்து நம்ம தாத்தா பயன்படுத்திருக்கிறாங்க, நம்ம அப்பா பயன்படுத்திருக்கிறாங்க. இப்போ இது வந்து எனக்கு வந்துருச்சு. இந்த தொழிலில் நான் இது வச்சு உன் வாழ்க்கையிலோ நட்டம் என்ன, கட்டம் என்ன, நஷ்டங்கள், வேதனங்கள் எல்லாமே இதை வச்சு நானும் நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டு இதுதான் நமக்கு சிக்னல் மாதிரி.
புரியுது.
இது வந்து நார்மல் இல்லை, இது வந்து எங்கேயுமே கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் கூட எங்கேயுமே பார்த்ததே இல்லை.
இல்லை, வித்தியா வித்தியாசமாக இருக்குது ஆக்சுவலாக.
நீ பார்த்துருக்கிய இந்த இந்த மாதிரி பார்த்துருக்கியா?
இல்லை, கண்டிப்பாக
இது கிடைக்கவே கிடைக்காது. இது நம்ம தாத்தா தாத்தா காலத்துலேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ எனக்கு வந்துருச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போது எதிர்காலத்தை மட்டும்தான் பார்க்க முடியுங்களா, இல்லை வேறு என்னெல்லாம் பண்ணலாம் இதை இந்த இதை வச்சு?
நான் வந்து வாழ்க்கையில் நடக்கிறது, நடந்தது, நடந்து போனது ஏது இருந்தாலும் அவங்க கைரேகை அவங்க முகரேகை பார்த்துட்டு தேவி கொடுத்த அருள் வாக்கு நான் இந்த வருஷம் நான் வந்து இந்த இடத்துல வந்து நிறையா பேருக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. எல்லாருக்கும் நான் சொன்னபடி தான் நடக்குது. நானும் நிறைய பேருக்கு எல்லாம் பரிகாரங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் இந்த இடத்துக்கெல்லாம் நிறைய பேர் வராங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து இந்த தேங்காய் இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மந்திரிச்சு வச்சுலாம் பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து எதுக்கு உபயோகப்படுத்துறது இல்லைங்க?
இந்த இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தேங்காய்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த தேங்காயில் வந்து ஒரு சக்தி இருக்குது. என்னென்னா இந்த பணம் செல்வம் நிற்கிறதில்ல சுவாமி. நிறைய பேர் இந்த இடத்துக்கு வருவாங்க.
ஆமாம்,
சுவாமி நாங்கள் எல்லாம் பிஸ்னஸ் பண்ணும்போதெல்லாம் பணம் நிற்கிறதில்ல, வீட்டில் வந்து மனுஷாந்தி இல்லை, வீட்டில் வந்து பிரச்சனை நடக்குது, என்னோடய வீட்டுக்கார் வந்து என் பேச்சை கேட்கறதில்ல, அப்புறம் வந்து வண்டியில் போகும்போது வந்து ஏதோ ஒன்றாகி ஆக்சிடென்ட் மாதிரி ஆகுது சுவாமி, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது சுவாமின்னு சொன்னும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி தேங்காயில் வந்து நம்ம தாத்தா கொடுத்தது நம்ம அப்பாவுக்கு, நம்ம அப்பா கொடுத்தது எனக்கு மந்திரம் சொல்லுவாங்க.
புரியுது. அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா. கண்டிப்பாக.
அந்த மந்திரம் வந்து நான் உர வச்சுட்டு இதுக்குள்ளே நான் வந்து பூந்துட்டு அது கட்டு போட்டுட்டு நான் இது வந்து வீட்டில் வீட்டில் வந்து என்னென்னா அமாவாசை டைமில் தான் இது நான் கொடுப்பேன். எல்லா டைமில் வந்து இது கிடைக்கவே கிடைக்காது.
புரியுது.
இந்த மந்திரம் வந்து அந்த டைமில் மட்டும் நான் கொடுக்கும்போது தான் அமாவாசை டைமில் தான் வீட்டில் வைக்கணும். அப்போது வீட்டில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளும் பண பிரச்சனைகளும் இந்த மாதிரி மனுஷாந்தி இல்லாத நிறையா பேருக்கு வந்து இது கொடுத்துட்டா அந்த பிரச்சனைலாம் வீங்கிட்டு நிறைய பேர் சந்தோஷமாக திருப்தியாக நிறைய பேர் வந்து இந்த இடத்துக்கு எல்லாம் வாங்க வராங்க, எல்லாமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இது சாதாரணமான இதில் பார்க்குறது சும்மா தான் தெரியுமோ, இதுக்குள்ளே இருக்கிற சக்தி அது எனக்கு தெரியுமோ, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
கண்டிப்பாக. கண்டிப்பாக. இப்போது வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா சொன்னீங்க, வீடுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஜெய் பவா.
இப்போ வீடுகளில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு வந்து குடியேறுறாங்க அப்படின்றப்போ, அது புதுசாக கட்டின வீடு தான்.
ஆமாம்
அவங்களுக்கு வந்து பெருசாக எந்த வித்தியாசமும் தெரியல.
ஆமாம்
அந்த வீட்டில் போய் குடியேறுறாங்க.
ம்
குடியேறினதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் அவங்களுக்கு சில பிரச்சனைலாம் ஆரம்பிக்குது.
ஆமாம்
ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட கத்துற குரல் அந்த வீட்டில் கேட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த இடத்துல ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்றாங்க.
ம்
இது எதனாலலாம் இந்த மாதிரி இந்த பிரச்சனைலாம் வரும்? இது வந்து என்ன ஆக்சுவலாக எனக்கு சரியாக புரியலையா அது?
ம் ஆமாம் ஆமாம் ஐயா. இந்த இடத்துல வந்து என்னன்னா ஐயா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு டைம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த இடத்துல என்ன நடந்ததோ தெரியாமலே வீடெல்லாம் கட்டுவாங்க.
ஆமாம்,
அந்த இடத்துல வந்து ஒரு பேய் பிசாசு ஆத்மங்களெல்லாம் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும்.
புரியுது
அந்த வீட்டில் கூட இந்த மாதிரி பிரச்சனை கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
புரியுது புரியுது.
அதனால தான் நிறைய பேர் என்னென்னா இப்போது சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், அந்த வீட்டில் வாழணும்னு நிறைய பேருக்கு ஆசையோட கட்டிட்டு உடம்பு முடியாதே இறந்துட்டு வாங்க.
ஆமாம், அதுவும் நடந்திருக்கு.
அப்போ அந்த அவங்க ஆத்மா என்ன ஆகிடும் தெரியுமா? அந்த வீடு விட்டு வெளியே போகாது.
அங்கேயே தான் இருக்கும்.
ஆமாம், உடம்பு போயிடும். ஆனால் அந்த ஆத்மா வந்து வீட்டுக்குள்ளே சுற்றும். வீட்டுக்குள்ளே யாருன்னா வந்தாலுமோ அவங்க மேலே போய் அவங்க கூட ஜாலியாக சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு அவங்க கூட வாழ்க்கை பூரா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. நானும் நிறைய பேருக்கு பார்த்துருக்கு, நிறையா நடந்தது. நீ சொன்னது உண்மை.
கண்டிப்பாக. அப்போது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்? ஒருத்தங்க வீடு கட்டுறதுக்கு முன்னாடியோ இல்லை கட்டினதுக்கு அப்புறமோ என்ன விஷயம் பண்ணுறது அவங்களுக்கு நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஆள் வந்து ஒரு வீடு கட்டும்போது முதல்ல வந்து வாஸ்து பார்க்கணும்.
சரிங்க.
அந்த இடம் வாஸ்து நல்லா இருக்கா இல்லையா, அந்த இடத்துல கெட்டது இருக்கா தீயது இருக்கான்னு நம்ம மாதிரி நிறையா பேர் இருக்கிறாங்க. புரியுதையா?
புரியுது.
வாஸ்து பார்க்குறதால இருக்கிறாங்க, தீய சக்தி கண்டுபிடிக்கிறதால கூட இருக்கிறாங்க.
சரிங்க.
அவங்க முதல்ல வந்து அவங்கள மீட் பண்ணி நான் இந்த இடம் வாங்க போகிறேன், இந்த வீடு வாங்க போகிறேன், இது கரெக்டாக இருக்கா இல்லையானது நிறைய பேர் கன்சல்ட் பண்ணி பண்ணாதான் அது அவங்களுக்கு நல்லது.
புரியுது.
அவங்க எதிர்காலத்துக்கு நல்லது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம் ஐயா.
இப்போது நிறைய பேர் வந்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒருத்தங்க இறந்து போகிறாங்க அப்படின்றப்போ ஆசையோடு இறந்து போகிறாங்க.
ம் ம்
ரொம்ப கோர ஆத்மாக்கள்லாம் சொல்லுவாங்க.
ம்
அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்களா? அது ரொம்ப எவ்வளோ உக்கிரமாக இருக்கும்?
ஆமாம். இந்த உலகத்தில் வந்து என்னன்னா ஐயா, சின்ன சின்ன சக்தி அது ஒன்றும் பண்ணாது.
புரியுது.
பெரிய பெரிய சக்தி அது என்னன்னா ஆக்ரோஷமாக இருக்கும், மனுஷனு கூட சாப்பிடும். அந்த மாதிரி நீ சொல்லும் போது வந்து என்னன்னா ஒரு ஆள் மேலிருந்து ஒரு ஆள் மேலுக்கு வந்து பூந்துற தீய சக்தி கூட இருக்குது. அதே மாதிரி யாருன்னா எதுன்னு செஞ்சாலும் கூட அது உடம்பு மேலுக்கு வந்து கூட அவங்களுக்கு சந்தோஷம் இல்லாமல் பண்ணும்.
புரியுது. புரியுது.
ஆக்ரோஷமான சக்தி வந்து நிறையாவே இருக்குது. அதெல்லாம் வந்து மாடு சொல்லுவாங்களே ஐயா, மாடு மாடு கூட சாப்பிடும், மாடு சாப்பிடும்.
ஆமாம். புரியுது, புரியுது.
பூனை சொல்லுவாங்களே ஐயா, பூனை சாப்பிடும்.
ம்.
ஆனால் வந்து ஒரு ஒரு ஆளுக்கு அது வந்தால் அது கண்டுபிடிச்சிட்டு அது கரெக்டான ஒரு முறையில் பூஜை பண்ணி அது எடுத்தாதான் அவங்க உடம்பு விட்டு வெளியே வரும். அது சொல்லும், அவங்க உடம்புலேருந்து அது வந்து வைப்ரேஷன் கொடுக்கும்.
புரியுது, புரியுது.
எனக்கு காவு வேணும், எனக்கு வந்து கோழி வேணும், எனக்கு வந்து காக்கா வேணும், பூனை வேணும்னு சொல்லும். அது சொல்கிற அது என்ன சொல்லுமோ அது நம்ம செஞ்சால் கண்டிப்பாக அந்த பீ அந்த பெய் பிசாசி கர்மா காச்சாரம் யாவெல்லு பில்லு சூன்யம் வந்து அது கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து செஞ்சாலும் கூட நிறைய வாட்டு உடம்பு விட்டு வெளியே வராது.
புரியுது சார்.
அது மறுபடியும் இது நம்ம கேட்கும்போது நம்ம கொடுத்தா அது சரியாயிடும்.
குட்டி சாத்தானை பற்றி வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கு வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்காங்க, நிறைய அதை வந்து பற்றி பேசியிருக்காங்கன்றப்போ, உங்களோட பார்வையில் குட்டி சாத்தான்னா என்ன?
ஆமாம் ஆமாம்.
அது எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க? அதை வந்து நீங்கள் எப்படி கையாளுறீங்க ஐயா?
ம் குட்டி சைத்தான் అనేది అది நான் எனக்கு தெரிஞ்சுட்டு நான் வாழ்க்கையில் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன், என் கண்ணால் பார்த்துருக்கேன். அது வந்து நிறையா பேர் வந்து இந்த இடத்துக்கு வருவாங்க. சுவாமி இங்கே உடம்புல குட்டி சைத்தான் இருக்குது, அது வந்து எல்லாமே கேட்குது, அது கேட்கும் போது எல்லாமே நான் கொடுத்தாலும் கூட அது வெளியே உடம்பு விட்டு போக மாட்டுது, அது என்ன சுவாமின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து கேட்கும்போது வந்து அதை நான் நிறையாவே பார்த்து அதுக்கு வந்து ஸ்வசான காளி சொல்லுவாங்க, சுடுகாட்டு காளி.
புரியுது. புரியுது. புரியுது.
சுடுகாட்டில் அவங்க பேர் மேலே ஆள் அவங்க காலு மண் அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அவங்களுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டால் கூட்டிகிட்டு போய் ஸ்வசானில் பூஜை பண்ணணும். எதுக்குன்னா குட்டி சைத்தான் வந்து கோயிலுக்குள்ளே வராது, தெய்வ பக்தி இடத்துல சாதாரணமாக வராது.
புரியுது. வராது.
அது வந்து என்னன்னா கோயிலிருந்து வெளியே வரும்போது தான் வந்து பிடிக்கும். நிறைய பேருக்கு என்னென்னா உடம்புக்குள்ளே வரும், கோயிலுக்கு போகும்போது கோயிலுக்குள்ளே வராது. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு என்னென்னா காலி மண் துணி எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்வசானம்ல பூஜை போடணும்.
புரியுது.
அது நான் வந்து நிறையா பேருக்கு நான் ப நான் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு கூட சக்ஸஸ் ஆயிடுச்சு. குட்டி சாய்த்தான் வந்துட்டால் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றமே இருக்காது, சந்தோஷம் இருக்காது, அதனால ரொம்ப பாதிப்பு.
கண்டிப்பாக ஐயா. இல்லை, இப்போ என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் இருக்குது.
ஆமாம்.
நான் வந்து என்னுடைய தங்கச்சி இருக்கும்போது நான் வீட்டில் இருக்கேன்.
ம் ம்
என் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா வீ வெளியே விளையாண்டுக்கிட்டு இருக்கா.
ஆமாம்.
அப்போது ஏதோ என் தங்கச்சி மாதிரியே யாரோ வந்து ஹாலில் கிராஸ் ஆகி போனதை வந்து நானும் பார்த்தேன், எங்கள் அம்மாவும் பார்த்தாங்க.
ம் ம் ம்
என் தங்கச்சி தான் போகிறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அங்கேருந்து ஒன்று ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் என்னோடய சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து குழந்தை எங்கேன்னு கேட்கும்போது, அவ நாங்கள் சொல்கிறோம் உள்ளே தான் இருக்கா அப்படின்னு சொன்னப்போ உள்ளே போய் பார்த்தா யாருமே காணோம், அவள் வெளியே தான் விளையாண்டுட்டு இருக்கா.
ஆமாம். ம் ம். ம்.
அந்த இடத்துல யார் வந்தால் என்ன கடந்து போச்சுன்றது இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காகவே தான் இருக்குது.
ஆமாம்.
இந்த மாதிரி சாதாரண வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அதை தென்படுமா?
ம். ம். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதோட வைப்ரேஷன் இருக்கும். ஒரு ஒரு இடத்துல வந்து நல்லது இருக்கும், ஒரு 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 இடத்துல வந்து கெட்டது இருக்கும். ஆனால் கெட்டது வந்துட்டால் உயிரில் போயிடும், நல்லது வந்துட்டால் பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகும். ஆனால் நீ சொன்ன மாதிரி அது வந்து கெட்டது செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கும், நல்லது செய்கிறதுக்கு கூட ரெடியாகவே இருக்கும்.
புரியுது.
ஆனால் அது நல்லதா கெட்டதா அது தெரிஞ்சுக்கிட்டு அது வழிபாடு பண்ணாதான் அது ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து என்னென்னா இதெல்லாம் சும்மா இது நம்ம உடம்புல ப்ராப்ளம் இருக்கிறதுனால தலை சுற்றுறதுனால தான் அந்த மாதிரி தெரியுதுன்னு நிறைய பேர் நினைப்பாங்க.
கண்டிப்பாக நினச்சிட்டு இருப்பாங்க. ஆமாம்
ஆமாம். ஆனால் வந்து நிறையாவே இந்த உலகத்தில் வந்து பெரிய பெரிய படமெல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் சும்மா இல்லை.
ஆமாம்
இங்கிலீஷ் படத்தில் வருது, தெலுங்கு படத்தில் வருது, தமிழ் படத்தில் வருது.
ஆமாம்.
அதெல்லாம் இருக்கிறதுனால தான் இது இந்த வாழ்க்கையில் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது கண்டிப்பாக இருக்குது. நானும் நிறையாவே பார்த்துருக்கேன். இந்த இடத்துல நானும் நிறையா பேருக்கு சா சால்வ் பண்ணி கொடுத்துருக்கு.
இப்போது ஆன்மாக்களை வச்சு வந்து பார்த்திங்கன்னா சில வேலைகள்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நல்ல ஆத்மாக்கள் இருக்குன்னு நீங்களே சொன்னீங்க. நல்ல ஆத்மாக்களை வச்சு வச்சு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி வேலைகள்லாம் செய்யலாங்கய்யா?
ஆமாம். நல்ல ஆத்மா என்னன்னா அதோட வேலை அது செய்யும், தொந்தரவு சாதாரணமாக கொடுக்காது.
சரிங்க.
அதுக்கு வந்து என்னன்னா யாரோ அனுப்புவாங்க இல்லையா, அது வந்து கெட்ட ஆத்மா.
ஆமாம். புரியுது.
தானாக தானே வரும்ல, அதில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும்.
ஆமாம். புரியுது
நல்லது வந்துட்டால் அது வந்து நார்மலாகவே போயிடும்.
புரியுது
ஆனால் வந்து சாப்பா சாப்பிட்டா உடம்பு வந்து கேட்காது.
புரியுது புரியுது
அது வந்து நம்ம சாப்பிட்ட மாதிரி திருப்தி இருக்காது.
புரியுது
அது உடம்புக்குள்ளே தீய சக்தி இருந்ததா அப்புறம் வந்து தூக்கம் போது சரியாக தூக்கம் வராது, கனவுல வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் வரும்.
புரியுது.
அது வந்து தீய சக்தி இருக்கிறதுக்கு வந்து அது வந்து வைப்ரேஷன் காட்டும்.
வாழ்க்கையே வந்து வே தசை திருப்பி விட்டுரும் அப்படின்ட்டு.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
ஆனால் வந்து நல்லா ஆத்மாவோட வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணால் நல்லா நடக்கும். கெட்ட ஆத்மாவோட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணால் கெட்டதே நடக்கும்.
இப்போ கண்டிப்பாக. இப்போ இப்போ எனக்கே ஒரு சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்துருந்துச்சு.
ம். ஆமாம்.
ஒரு வீட்டில் குடி போகிறாங்க. குடி போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா புது வீடு, அது வந்து முன்னாடி யாரும் இருந்து இல்லை, புதுசாக கட்டி அந்த வீட்டுக்கு போகிறாங்க.
ம். ஆமாம்.
ஒரு நாள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஒரு பெண்ணு கத்துற குரல் வந்து பெட்ரூம்லேருந்து கேட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்கவங்க சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. ஒருத்தருக்கு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப சீரியஸான கண்டிஷன் வரைக்கும் போயிட்டு அவர் திரும்ப வராரு.
ம்.
இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஆகுது.
ஆமாம், ஆமாம்.
ஸோ இது வந்து எதனால் நடக்குது?
ம். ஆமாம்.
இதில் அந்த வீட்டில் ஏதாச்சும் ஏவல் இருக்குமா, இல்லை வந்து ஆன்மாவோட செயலா இது?
ஆமாம். இது என்னன்னாயா, இது வந்து ஆத்ம சக்தி இருக்கும், ஏவல் சக்தி இருக்கும்.
சரிங்க.
ஆனால் வந்து நிறையா என்னன்னா ஒரு வயசுக்கு வரும்.
கண்டிப்பாக.
ஒரு வயசுக்கு வரும்போது வந்து அது ஆட்டோமேட்டிக்கு வந்து அது ஆண் இருந்தாலும் சரி பெண் இருந்தாலும் சரி இறந்துட்டா அது வந்து ஒரு டைமில் வந்து உடம்பு மேலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஓகே.
ஒரு டைமில் வந்து ஒரு ஒரு வீட்டில் கூட ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அந்த வீட்டில் யார் யார் இருக்கிறாங்க
வந்துடும்.
புரியுது.
அதில் வந்து அது யாருக்கு, ஜென்ஸ்க்கு வந்து லேடிஸ் பிடிக்கும், லேடிஸ்க்கு ஜென்ஸ் பிடிக்கும்.
புரியுது. ஜென்ஸ் பிடிக்கும்.
அது வந்து ஆத்மா வந்து ஒரு ஆசை, ஒரு ஆசை தீராத இறந்துட்டா அது ஆசைவோட அவங்க வீட்டில் பூந்துட்டு அவங்களுக்கு தெரியாத அவங்கள அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து உருவாக்கிட்டு அவங்க உயிருக்கு கூட பாதிப்பு ஏற்படும்.
புரியுது. ஒரு
வீட்டில் மனசாந்தி இருக்காது, பணசாந்தி இருக்காது, நிறையாவே பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக
அதனால் ரொம்ப பாதிப்பு இருக்குது. அது சிக்னல் வந்து அப்பப்போ தெரிஞ்சிட்டா புரியுதா? அது வந்து நிறைய மாதிரி பேர் எல்லா சுவாமியெல்லாம் இருக்கிறாங்க. அது போய் அது தீர்த்து இருந்தால் அது பிரச்சனை சரியாயிடும்.
கண்டிப்பாக. இப்போது எனக்கு இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுச்சு.
ம்.
எனக்கு ஒருத்தங்க கால் பண்ணாங்க.
ஆமாம்.
கால் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிறது என்னென்னா, அவங்களோட பையன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டார்.
ம். ஆமாம்.
ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்க வீட்டில் வீட்டுக்கு வெளியே ஏதோ ஆத்ம சக்தியோட ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால தெரிய முடியுது.
ம்.
அவங்க நினச்சிட்டாங்க என் பையன் தான் வந்திருக்கான், இறந்து போனவன் தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு, என் பையன் வெளியவே இருக்கான், வீட்டுக்குள்ளே வரமாட்றான், என் பையனை வீட்டுக்குள்ளே வர வைக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ம். ஆமாம், ஆமாம், ஆமாம். ம். ம்.
ஒரு ஆத்மாவை வர வைக்கிறதுக்கு வழி கேட்குறாங்க.
ம். ஆமாம்.
இது சரியான ஒரு விஷயமா இருக்குமா, இல்லை வந்து இதில் ஆபத்து இருக்குங்களா?
ம். ஆமாம். நீங்கள் சொன்னது நல்லா வா நல்லா பேச்சுனாண்ணா, நல்லா கேள்வி. இது என்னன்னா, நிறைய பேர் வந்து ஒரு ஃபேமிலியோடு வந்து பசங்களை மேலே வந்து ஒரு ஆசை இருக்கும்.
ஆமாம்,
அப்பாவுக்கு அம்மாவுக்கு யார் மேலே ஆசை இருக்கும்? பசங்களை மேலே ஆசை இருக்கும்.
பசங்க மேலே ஆசை இருக்கும்,
அந்த பசங்களுக்கு வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா இறந்துட்டாலும் அவங்களால தாங்கவே முடியாது.
தாங்கவே முடியாது.
சப்போஸு ஆக்சிடெண்ட் ஆகி இல்லை உடம்பு முடியாமல் இறந்துட்டா அவங்களுக்கு வந்து ஒரு மனோகவலை உண்டாகும், ஒரு மனோவியாதி கூட உண்டாகும்.
புரியுது புரியுது
அதனால் வந்து அப்பா அம்மா உடம்பு கூட பாதிச்சுட்டு கூட அவங்க கூட உயிர் கூட விட்டுருவாங்க.
புரியுது
அந்த மாதிரி கூட இருக்குது. இல்லை நம்ம பையன் இறந்துட்டா அவங்க கூட வந்து சிம்டம் காட்டுது, இது வந்து நம்ம பையதா, அப்பப்போ வந்து அந்த குரலை கேட்கும், அப்பப்போ அந்த உருவம் தெரியும்.
புரியுது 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 புரியுது
ஆ அது அது வந்து என்னன்னா ஒரு டைமில் வந்து வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முயற்சி பண்ணும்.
புரியுது
ஒரு டைமில் வந்து வீட்டுக்குள்ளே கூட தானே தானே வரும்.
புரியுது
ஒரு டைமில் வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது வந்து அதுக்கு நிறையா வந்து என்னென்னா ஆப்போசிட் எதுன்னு இருந்தால் வீட்டுக்குள்ளே வராது.
புரியுது புரியுது.
அப்போ அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்னென்னா இது நம்ம பையன் தானே, அது நம்ம கூட இருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதனால நமக்கு நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம், இது வந்து நம்ம பையன் தானே, நம்ம கூட இருக்கலாமே.
ஆமாம்,
ஆனால் அந்த எண்ணத்தோடு வந்து அது வர வைக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க.
புரியுது புரியுது.
ஆனால் அதனால வந்து நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும்.
கண்டிப்பாக
அதனால ரெண்டு விதமாக பாதிப்பு இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி ஆத்மா பசங்கள் இறந்து போன பசங்கள் வந்து வர வைக்கிறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுற பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு கூட நிறைய பேர் அந்த மாதிரி வந்துட்டு வந்திருக்கிறாங்க. நான் கூட ஏது நல்லது ஏது கெட்டது கண்டுபிடிச்சிட்டு நான் நிறைய பேருக்கு நல்லது தான் செஞ்சுருக்கு.
கண்டிப்பாக. இப்போ உங்ககிட்ட நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு பிர பிரச்சனை இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணணுன்றதுக்காக உங்ககிட்ட நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ஆமாம்,
அதான் வந்து இன்னொரு செட் ஆஃப் மக்களும் இருக்காங்க. அதாவது எனக்கு வந்து அவன் நல்லா இருக்கக்கூடாது, எனக்கு வந்து அவனுக்கு அவன் மேலே ஒரு ஏவல் செய்யணும்,
ஆமாம். ம்.
ஆமாம்
அவனை வந்து அவன் வாழ்க்கையை வந்து தசை திருப்பி விடணும்ன்ற அப்படின்ற எண்ணம் இருக்க யாராச்சும் உங்ககிட்ட வந்திருக்காங்களா?
ஆமாம் ம் ஆமாம்.
ஸோ அப்படி வரவங்களுக்கு உங்களோட ப- உங்களோட பதில் என்னவாக இருக்கும் ஐயா?
நீ கேட்ட கேள்வி இந்த உலகத்தில் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் நிறைய பேருக்கு அதுதான் ஆசை. என்னென்னா, ஒரு ஆள் சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஒரு ஆளுக்கு கல்யாணம் ஆகி குடும்பத்தோடு நல்லா இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் வந்து மனுஷாந்தி இருக்கக்கூடாது, அவங்க ஒய்ஃபு அவங்க ரெண்டு பேர் பிரியணும் ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்னா நிறைய பேருக்கு என்னென்னா திருஷ்டி, பொறாமை, ஒரு நாள் நல்லா இருக்கக்கூடாது, ஒரு ஆள் நல்லா சம்பாதிக்கக்கூடாதுன்னு, ஒரு ஆள் வந்து அப்டேட் வரக்கூடாது, அவங்க எல்லாம் நட்டம் போகிறதுக்கு நிறையா பேர் வந்தேன்னா அவங்க மேலே கண் திருஷ்டி போடுவாங்க.
புரியுது. அந்த மாதிரி விஷயங்களா? புரியுது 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 புரியுது
கண் திருஷ்டி போட்டுட்டு இந்த இடத்துக்கும் நிறையா பேர் வந்துட்டாங்க. சுவாமி இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறாங்க, அவர் வந்து நம்ம மச்சாதா, நம்ம சொந்த மச்சாதா, அவர் வந்து சின்ன வயசு, ஆனால் அவர் பெரிய பிஸ்னஸ் பண்ணுறா, பெரிய லைனில் வரா, நல்லா சம்பாதிக்கிறா, நல்லா கெத்தாக இருக்கிறா, அவர் வந்து நல்லா இருக்கக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணும் சுவாமின்னு வந்து இந்த இடத்துல நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க.
புரியுது. சரி. புரியுது
அதே மாதிரி கூட அவர் கூட கேட்டாங்க, அது அவருக்கு எதனா பண்ண முடியுமா, இந்த மாதிரி சேவலை வைக்க முடியுமா உன்னால், ஆனால் அந்த மாதிரி நான் காசு கொடுத்துட்றேன்னு கூட அவங்க சொன்னாங்க.
புரியுது.
நான் வந்து ஐயா ஒரு ஆள் நல்லா வாழ்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கும்போது வந்து அவர் இன்னும் சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கணும் தவிர, அவர் வந்து நட்டமாகணும், அவர் எல்லாமே இறக்கணும், அவர் வந்து நட்டமாகி சந்தோஷம் எல்லாமே போகணும்னு அந்த மாதிரி நினைக்கக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மனிதனுக்கு ஒரே ஜென்ம தான், இந்த ஜென்மத்தில் வந்து நல்லதை மட்டும்தான் செய்யணும் தவிர கெட்டதை செய்யக்கூடாது. நீ எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நான் கெட்டது செய்ய மாட்டேன், நல்லதான் செய்வேன்னு நான் சொல்லிவிட்டு அவருக்கு நான் சொல்லி கொடுத்து அனுப்பியாச்சு. நான் கெட்டது செய்யவே மாட்டேன். நான் எது இருந்தாலும் karumariamman ஜோதிடம், கருமாரியம்மா நிலமும் இந்த ஸ்தானத்தில் நான் நிறையா பேருக்கு நல்லது பண்ணுக்கிறதுக்காக தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
புரியுது.
நம்ம தாத்தா கொடுத்தது, நம்ம அப்பா கொடுத்தது எனக்கு தெரிஞ்சிச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தர்மமே ஜெயம். நம்ம கெட்டது செஞ்சால் அந்த கெட்டது திரும்பி நம்மளுக்கு அடிக்கும், நம்ம பசங்களை அடிக்கும்.
நமக்கு கண்டிப்பாக
நல்லது செஞ்சிட்டா நல்லதே நடக்கும், அப்போ நம்ம நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போது
நிறையா பேருக்கும் தெரியாமலே கெட்டது செய்வாங்க. அப்போ வந்து அது என்னாச்சுன்னா, இவருக்கு யார் செஞ்சுட்டாங்களோ, இவருக்கு நேரம் நல்லா இல்லைன்னா அவருக்கு செஞ்சது திரும்பி கூட இவங்களை அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
அதுதான் தலை எழுது சொல்லுவாங்க.
கண்டிப்பாக. இப்போ வந்து சொன்னீங்க கர்மாங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திருப்பி அடிக்குன்ட்டு.
ஆமாம்
இப்போ நம்ம இதையும் மீறி வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த செய்வன விஷயம்லாம் செய்கிறாங்க அப்படின்றப்போ, இந்த விஷயம், இந்த சைவனை, இந்த ஏவல், இதெல்லாம் வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்களே திரும்பி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குது?
ஆமாம் ம் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. இந்த ஏவல், இந்த பில்லு சூன்யம் செய்யும்போது தாராளமாக செய்வாங்க, சந்தோஷமாக பண்ணுவாங்க.
கண்டிப்பாக. ஒருத்தவங்களை கெடுக்கிறதுனா
அவங்களால முடியலன்னாலும் இதுக்கு செய்கிறதுக்கு வந்து நிறையா பேர் இருக்கிறாங்க.
புரியுது,
அவங்கள வந்து பயன்படுத்திக்கிட்டு கூட நிறைய பேர் செய்கிறாங்க.
செய்கிறாங்க.
ஆனால் வந்து அது ரொம்ப ரொம்பவே தப்பு. இந்த கெட்டது செய்கிறது, சேவல் பண்ணுறது, பில்லு சூன்யம் பண்ணுறது, ஒரு ஆள் கெடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு.
புரியுது ஐயா.
அதெல்லாம் பண்ணவே கூடாது. தெரிஞ்ச வரைக்கும் வந்து உதவி பண்ணிட்டா அது நல்லது.
புரியுது, புரியுது.
தர்மமே ஜெயம். நம்ம நல்லது பண்ணும்போது அங்கே வெற்றி உண்டாகும். கெட்டது செய்யும்போது வந்து அங்கே வெற்றியே இருக்காது. நல்லது செய்கிறதால வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
புரியுது.
ஆனாலும் வாழ்க்கையில் வந்து சுகமாக சந்தோஷமாக இருப்பாங்க. கெட்டது செய்கிறதால வந்து முதல்ல வந்து சந்தோஷம் இருப்பாங்க, கடைசியில் வந்து அனுபவிப்பாங்க. இதுதான் உண்மை.
புரியுது, புரியுது.
நிறைய பேருக்கு இது தெரியாமலே தான் நிறையாவே இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு.
கண்டிப்பாக. ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்திலேயே கேட்டிருந்தேன், இதில் நம்பிக்கை இல்லாத நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஆன்மா அந்த மாதிரி விஷயங்களும் சரி, மாந்திரிகத்தில் நம்பிக்கை இல்லாத நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆன்மாக்களை பற்றி நிறைய ரிசர்ச்லாம் பண்ணியிருக்கேன். அதை ப அதை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் நான் கற்று இருந்திருக்கேன்.
ம். ம்.
சில பேர் இதை ரொம்ப விளையாட்டாக எடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஆன்மாக்களோட வந்து அது இருக்கிற இடத்துக்கு போகிறது, சுடுகாட்டுக்கு போகிறதும் சரி, பாழடைஞ்ச இடங்களுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்க.
ம். ஆமாம். ம். ம். ஆமாம்.
இந்த விளையாட்டாக செய்கிற விஷயம் எந்த அளவுக்கு ஆபத்தாக போய் முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம். எனக்கு தெரிஞ்சு நான் நிறையா வந்து என் கண்ணு முன்னாடியே நிறையா பேர் வந்துட்டாங்க. நிறையா அவங்களுக்கு வந்து ஒருபாடு, அவங்களுக்கு வந்து வழிபாடு தெரியாது.
சரிங்க.
நிறையா பேர் வந்து விளையாட விஷயமா வந்துட்டு
சரிங்க.
கொஞ்சம் நாள் கற்றுக்கிட்டு தீய சக்தினை வர வச்சுட்டு அதனால் வந்து வேறு ஆளுக்கு வந்து vasiyam பண்ணுறது தெரிஞ்சு தெரியாமலே அவங்க பண்ணுறத வசியமும் அவங்க பண்ணுறதை அவங்க விட்டுறத ஏவலும் அது வந்து பர்ஃபெக்டாக தெரியாமலே அது திரும்பி அவங்களுக்கே மாட்டிட்டு அவங்களுக்கே அடிச்சுட்டு நிறைய பேர் கூட உயிர் கூட போயிடுச்சு.
ஓகே. அடிச்சிரும். உயிர் போகிற அளவுக்கு பிரச்சனை இருக்குதுல்லப்பா.
ஆமாம், எது இருந்தாலும் பர்ஃபெக்டாக தெரிஞ்சு நம்ம அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு பல வருஷமாகவே அது ரீசர்ச் பண்ணி அது unmaiya poiya, அது செய்யலாமா செய்யக்கூடாதா, செஞ்சால் எவ்வளோ அளவில் இருக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, அதனால் உயிருக்கு ஆபத்து வருமா வராதா, அது உயிருக்கு ஆபத்து வந்தால் அது காப்பாற்ற முடியுமா காப்பாற்ற முடியாதா, இந்த மாதிரியெல்லாம் ரீசர்ச் பண்ணி அதில் வந்து அவருக்கு சரியான ஒரு குரு குரு மார்க்கம் అనేది இருக்கணும்.
அது தெரிஞ்சுக்கிட்டு பண்ண கெட்டது நடக்குமா அப்படின்ற
குரு மார்க்கம் இல்லாத நிறைய பேர் குரு மார்க்கம் கூட இருக்கும். ஆனால் வந்து ப்ராசஸ் வந்து அவங்க சீக்கிரமாக பண்ணுறதுக்கு வந்து சுத்து வலையில் போவாங்க.
சுற்று போவாங்க. ஓகே.
அதனால தான் நிறைய பேருக்கு ஆபத்து இருக்குது.
கண்டிப்பாக.
பர்ஃபெக்டாக செஞ்சால் பர்ஃபெக்ட் நிறைய பேர் நடக்குது. இந்த உலகத்தில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அதனால் பார்த்து பார்த்து போய் நல்லதே செய்யணும் தவிர கெட்டது செய்யக்கூடாது. நான் நிறையா பேர் கூட சுவாமி கற்றுக் கொடுங்கோ, இந்த ஏவல் வந்து வரும், இது வந்து தீய சக்தி வரும், அதெல்லாம் வந்து எப்படி வந்துட்டு ஒரு ஆள் மேலே அனுப்பணும், கற்றுக் கொடுங்க சுவாமின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கற்றுக் கொடுக்கறது கிடையாது. அதை நான் கொடுத்தவே மாட்டேன், அதெல்லாம் செய்யவே கூடாது, அதை நமக்கு தெரியாதுன்னு சொல்லுவேன் நானும்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம்,
மாந்திரிக பற்றி மாந்திரிகத்தை பற்றியும் சரி, அதெல்லாம் ஆன்மாக்களை பற்றியும் நிறைய விஷயங்கள் எங்களோட சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
ஆமாம். ஜெய் ஸ்ரீராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாட்ச பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருதேவோ நமோ நம. ஜெய் ஸ்ரீராம்.
நன்றி.
ஜெயம்.